பாரத நாட்டின் இதயம் ஹஸ்தினாபுரம். பரந்த அரண்மனைகள், பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட கோபுரங்கள், குடியினர் அமைதியுடன் வாழ்ந்தனர். அந்த நாட்டின் மன்னன் சாந்தனு. அவரின் முகம் சாந்தம், நீதியின் ஒளி அவரின் கண்களில். அவர் ஒருவேளை வாளைத் தாங்குவார், மறுநேரம் பூசனையிலும் தியானத்திலும் மூழ்குவார். அவரின் ஆட்சி பிரஜைகள் தெய்வம் போல வாழ்ந்த காலம். ஆனால் ஒரு நாள் வேட்டைக்குச் சென்ற சாந்தனு கங்கை நதி கரையில் தன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய அதிசயத்தைக் கண்டார். அந்த நதி ஒரு பாட்டு போல ஓடியது. அதன் மேல் பனித்துளிகள் மின்னின. அந்த நேரம் நீரிலிருந்து எழுந்தாள் ஒரு பெண். அவள் தோன்றியதும் நதி நின்றது. முகத்தில் அமைதி, கண்களில் நித்திய ஒளி. அவள்தான் கங்காதேவி, நதியின் ஆத்மா. சாந்தனுவின் இதயம் துடித்தது. அழகே, நீர் யார்? நீர் என் உள்ளத்தையே தெய்வமாக்கிவிட்டீர். கங்கா மெதுவாக பேசினாள். நான் உன்னுடன் வாழ்வேன் சாந்தனு. ஆனால் என் ஒரு நிபந்தனை. நான் செய்யும் எந்த செயலும் பற்றி நீ கேள்வி கேட்கக்கூடாது. ஒருமுறை கேட்டால் நான் உன்னை விட்டு விலகுவேன். சாந்தனு தெய்வீக மயக்கத்தில் உடனே ஒப்புக்கொண்டார். அவர்களின் திருமணம் நடந்தது. நாட்டில் மகிழ்ச்சி பரவியது. மக்கள் கூறினர், நதி தெய்வம் மன்னனின் மனைவியானாள்.
சில மாதங்கள் கழித்து முதற் குழந்தை பிறந்தது. ஆனால் சாந்தனு பார்த்தார், கங்கா அந்த குழந்தையை தன்னுடைய கரங்களில் எடுத்து அதை நதிக்குள் மூழ்கடித்தாள். நதி மௌனமாய் நெளிந்தது. காற்று திசை மாறியது. சாந்தனு வலியுடன் கண்ணீர் விட்டார். ஆனால் சொன்னாரில்லை. அவருக்கு நிபந்தனை நினைவில். இது ஏழு முறை நடந்தது. ஏழு குழந்தைகள் பிறந்து நதியுடன் கலந்தனர். மனிதனின் இதயத்தில் ஏழு முறை வெட்டு. எட்டாவது குழந்தை பிறக்கும்போது சாந்தனு தாங்க முடியவில்லை. இது பாவம். என் மக்களை ஏன் கொல்கிறாய் கங்கா? அந்த நேரம் நதி ஒளிவிட்டது. கங்காதேவி சாந்தனுவை நோக்கி சிரித்தாள். அந்த சிரிப்பு வலியும் மன்னிப்பும் கலந்தது. இவை மனித குழந்தைகள் அல்ல சாந்தனு. இவை அஷ்ட வாசுக்கள், வானத்தின் ஒளிவிளக்குகள். ஒரு சாபத்தால் மனித உடலில் பிறந்தனர். நான் அவர்களை மீண்டும் தெய்வங்களாக பரிசுத்தப்படுத்தினேன். இந்த எட்டாவது சாபம் முழுமையாக முடிவடையாதவன். அவன் பூமியில் வாழ்ந்திட வேண்டியவன். அவன் உனது மகன் தேவரதன். பின்னர் ஒளியாக மாறி மறைந்தாள். நதியில் மீண்டும் ஓடிக்கொண்டே.
ஆண்டுகள் சென்றன. ஒரு நாள் கங்கை நதியில் ஒளி பொங்கியது. அந்த ஒளியில் தோன்றினான் தெய்வீக ஒளியில் பிரகாசித்த சிறுவன். அவள் சொன்னாள், சாந்தனு, இது உன் மகன். நான் அவனை வல்லமையும் அறிவும் நிறைந்தவனாக வளர்த்தேன். அவன் தர்மத்தின் பாதையில் நிலை நிற்பான். சாந்தனு அவனை தழுவிக்கொண்டார். அவன் தேவரதன். பின்னர் உலகம் அவனை பீஷ்மர் என்று அழைத்தது. அவன் அம்பை எய்தூன் வீரன். அவன் மௌனத்தில் தெய்வீகம் ஒளித்தது. அவன் தன் தந்தையை தெய்வமாக மதித்தான்.
நாட்கள் சென்றன. ஒரு நாள் சாந்தனு மீண்டும் யமுனை நதிக்கரையில் வேட்டைக்குச் சென்றார். அங்கு ஒரு படகில் ஒரு இளம் பெண். அவள் மீனவப் பெண், சத்யவதி. அவளது முகம் அமைதியுடன் ஒளிந்தது. அவளிடமிருந்து வரும் மணம் சந்தனத்தின் வாசனை போல. அவள் படகைச் செலுத்தினாள். ஆனால் மன்னனின் பார்வை அவள் மீது நின்றது. பெண்ணே, நீர் யார்? நான் மீனவரின் மகள், அரசே. உன் கண்களில் கடலின் ஆழம். உன்னை என் வாழ்க்கையில் இணைக்க விரும்புகிறேன். சத்யவதி மௌனமாய் நெளிந்தாள். அவள் தந்தை பேசினார். என் மகள் மகிழ்வுடன் உன்னுடன் வாழட்டும் மன்னா. ஆனால் ஒரு நிபந்தனை. அவள் மகனே உன் அரியணை வாரிசாக இருக்க வேண்டும். சாந்தனு துன்பத்தில் உறைந்தார். அவருக்கு பீஷ்மர் இருந்தார். அவர் மௌனமாய் அரண்மனையில் திரும்பினார்.
இந்த பயணத்தின் அடுத்த அத்தியாயம் விரைவில், தவறவிடாதீர்கள். சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள்.